வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிற இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம். இன்னைக்கு நாம முகுந்தராவ் தொகுத்த The Penguin U.G. Krishnamurti Reader புத்தகத்தோட இரண்டாம் அத்தியாயத்தை பார்க்க போறோம். யூஜி கிருஷ்ணமூர்த்தியோட சிந்தனைகள் பத்தி.
உ.ஜி. கிருஷ்ணமூர்த்தி. ஆமா, இவரோட கருத்துக்கள் ரொம்ப வித்தியாசமா, சில சமயம் நம்ம அடிப்படையாவே ஆட்டி பாக்குற மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த அத்தியாயத்துல நினைவு, அப்புறம் சுய அடையாளம், உறவுகள், சமூகம்னு நிறைய விஷயங்கள் பேசுறாரா?
ஆமா, யூஜியோட பார்வை முற்றிலும் வேற மாதிரி இருக்கும். அவர் சொல்றதெல்லாம் சரி அப்படியே ஏத்துக்கணும்னு இல்ல. ஆனா அது நம்மள எப்படி யோசிக்க வைக்குது, நம்மளோட புரிதல்களை எப்படி அது கேள்வி கேக்குதுன்னு பாக்குறது தான் முக்கியம்.
சரி சரி.
அதனால கொஞ்சம் திறந்த மனசோட இதை அணுகிறது நல்லது.
ஓகே, அப்போ ஆரம்பிக்கலாம். முதல்லயே அவர் சொல்ற கருத்து, மனிதன் என்பவன் வெறும் நினைவு அப்படின்னு, மேன் is memory. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? நம்ம நினைவுகளை வச்சிருக்கோம் சரி, ஆனா நாமே நினைவா? கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
நல்ல கேள்வி. அதாவது யூஜி நினைவுன்னு சொல்றது நாம சாதாரணமா நினைக்கிற மெமரி பவர் மட்டும் இல்ல, நம்மளோட நான் அப்படிங்கிற உணர்வு இருக்கு இல்லையா, நம்ம ஆளுமை, நம்ம அனுபவம், இது எல்லாமே கடந்த காலத்தோட பதிவுகள் தான்.
ஓ, பதிவுகளா?
ஆமா, அந்த நினைவு தான் நம்மள நாமளா உணர வைக்குது. அவர் இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் உன் மனசு என் மனசுன்னு தனியா எதுவும் கிடையாதுங்கிறாரு.
அப்படியா?
ஒட்டுமொத்த மனித இனத்தோட அனுபவம், எண்ணம், உணர்வு, இதோட ஒரு தொகுப்பு தான் மனசு. அது தலைமுறை தலைமுறையா கடத்தப்படுது. அது அறிவா இருக்கலாம், இல்ல மரபணு வழியா கூட இருக்கலாம்னு சொல்றாரு.
அப்போ அந்த தனிப்பட்ட நான் அப்படிங்கிறதுக்கு ஆதாரமே இந்த நினைவுதானா?
கரெக்ட். ஒரு நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் சொன்னதை கூட அவர் சொல்றாரு, நினைவு மூளையில ஒரே இடத்துல இல்லையா, கண்ணு காதுன்னு ஒவ்வொரு புலனுக்கும் தனித்தனியா நினைவு திறன் இருக்குதான்.
ஓஹோ.
இது அடுத்த விஷயத்துக்கு வருது, புலனுணர்வு, அதாவது பர்செப்ஷன். அது ரொம்ப வேகமா நடக்குது, லைட் மாதிரி. ஆனா அந்த உணர்வை நாம இதுதான் புரிஞ்சுக்கிறதுக்குள்ள நினைவு வந்துடுது, சத்தம் மாதிரி மெதுவா.
அதாவது உன்னை பாக்குறோம், ஆனா இது இன்னதுன்னு பேர் சொல்றதுக்குள்ள நினைவு குறுக்க வருது, அப்படிதானே?
ஆமா, அந்த நினைவு தான் இது டேப் ரெக்கார்டர், இது மரம்னு அடையாளம் காட்டுது. இதத்தான் அங்கீகாரம், ரெக்கக்னிஷன், இல்லனா பெயரிடுதல்னு சொல்றாரு.
சரி.
இந்த அங்கீகாரம் நடக்கும்போது அந்த பொருளுக்கும் அதை பார்க்கிற நானுக்கும் நடுவுல ஒரு பிரிவு உருவாகுது. இந்த பிரிவை வச்சுக்கிறதுக்கு தான் நாம நினைவை தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டே இருக்கோம். நான் யார்ங்கிற கேள்வியே இந்த நினைவுல இருந்து தான் வருது.
நினைவு இல்லாம எதையும் அனுபவிக்க முடியாதா? உணர்ச்சிகளை கூடவா?
யூஜி அதான் கேக்குறாரு. நினைவுனா அறிவு. உங்க பயம், அன்பு, கோபம் எல்லாமே போன தடவை அனுபவிச்சதோட பதிவு தான்.
அதனால நினைவிலிருந்து விடுபடுறேன்னு நினைக்கிறது தற்கொலை மாதிரிங்கிறாரு. ஏன்னா நீங்களே நினைவுதான்.
இது அடுத்த அதிர்ச்சிக்கு கொண்டு போகுது. நீங்கன்னு ஒரு தனி நபரே இல்ல, you don't exist அப்படின்னு சொல்றாருன்னு சொன்னீங்க. இதை ஏத்துக்கவே கஷ்டமா இருக்கே. நாம ஒவ்வொருத்தரும் தனித்தனி ஆட்கள் இல்லையா?
யூஜி பார்வையில இல்ல. நீங்க, நான் இதெல்லாம் கலாச்சாரம், சமூகம் இதெல்லாம் தங்களை காப்பாத்திக்கிறதுக்காக உருவாக்குன விஷயங்கள். கன்ஸ்ட்ரக்ட்ஸ், ஒரு கட்டமைப்பு.
அப்படியா சொல்றாரு?
ஆமா. ஆனா வேடிக்கை என்னன்னா, இதே சமூகம்தான் நீ ஒரு தனித்துவமான ஆளா வரணும், you must become an இண்டிவிஜுவல்னு நம்மள சொல்லுது. அப்படியே நம்மள ஒரு மாதிரி மன உளைச்சல்ல தள்ளுது. தனிநபர்னு ஒன்றும் இல்ல, ஃப்ரீ will, அதாவது சுதந்திரமா செயல்படுறதுங்கிறது உண்மையிலே இல்லைங்கிறது தத்துவம் இல்ல, அது ஒரு ஆபரேஷனல் ரியாலிட்டி, அதாவது உலகம் எப்படிதான் இயங்குதுங்கிறாரு.
ஓ.
இதை உணரும் போது ஒரு விரக்தி வருது. கலாச்சாரம் எதிர்பார்க்கிற மாதிரி நம்ம மாத்திக்க முயற்சி பண்றதுலயே நம்ம சக்தியெல்லாம் வீணாகுது.
அதனால அன்றாடம் பிரச்சனைகளை சமாளிக்க கூட நமக்கு தெம்பு இல்லாம போயிடுதுன்னு சொல்றாரா?
ஆமா. நாம அனுபவங்களோட ஒரு தொகுப்பு, அவ்வளவுதான். அந்த தொகுப்பை வச்சு உலகத்துல புத்திசாலித்தனமா நிதானமா செயல்படணும். ஆனா தனியா நான் யாரும் இல்ல. இதுதான் யூஜி வாதம்.
சரி, அப்போ இந்த நான் இல்லன்னா மனுஷங்களுக்குள்ள இருக்கிற உறவுகள், ரிலேஷன்ஷிப்ஸ பத்தி என்ன நினைக்கிறாரு? நாம ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் பேசுறோமே.
இங்கேயும் யூஜி நம்மளை யோசிக்க வைக்கிறாரு. நீங்க யாரோடையும் உண்மையில பேசுறதில்ல, உங்ககிட்டே நீங்க பேசிக்கிறீங்க அப்படிங்கிறாரு.
என்னது? எனக்கே நான் பேசிக்கிறேனா?
ஆமா. அடுத்தவங்க பேசுறது வெறும் சத்தம், ஒலி அலைகள். அதை உங்க அறிவு, உங்க அனுபவம், உங்க நினைவு இதையெல்லாம் வச்சு நீங்கன்னா மொழிபெயர்த்து அர்த்தம் புரிஞ்சுக்கிறீங்க. அதனால நீங்க கேட்கறது உங்க சொந்த குரலை தான்.
அப்போ உண்மையான புரிதல், ஒருத்தர் ஒருத்தர் சரியா புரிஞ்சுக்கிறது, அது சாத்தியமே இல்லையா? இது கொஞ்சம் ஓவரா தெரியலையா?
அடிப்படை தேவைக்கான பரிமாற்றம், இப்போ கடையில போய் பொருள் வாங்குறது மாதிரி, அதை தாண்டி உண்மையான தொடர்பு இல்லைங்கிறாரு. நாம எல்லாரும் தனித்தனி அறிவு சட்டம், ஃப்ரேம் ஆஃப் ரெஃபரன்ஸ்குள்ள மாட்டிட்டு தனிமைப்படுத்தப்பட்டிருக்கோம்.
சரி.
இந்த தனிமையில இருக்கிற வெறுமையை நிரப்பத்தான் நாம உறவுகளை தேடுறோம்.
அப்போ உறவுகளோட நோக்கமே இந்த வெறுமைய ஃபில் பண்றது தானா?
யூஜி பார்வையில உறவோட அடிப்படை என்னன்னா, எனக்கு இதுல என்ன கிடைக்கும், what do I get out of it, இதுதான். இது பரஸ்பர திருப்தி, மியூச்சுவல் கிராட்டிஃபிகேஷன். அந்த திருப்தி கிடைக்கலன்னா உறவு நிக்காது. ஆனா இத நாம ஒத்துக்கிறது இல்ல. சமூகம், குழந்தைங்க, சொத்து, பாதுகாப்புன்னு வேற காரணங்களுக்காக உறவை இழுத்து பிடிக்கிறோம்.
காதல் பத்தி என்ன சொல்றாரு? அன்பு.
மத்த காரணமெல்லாம் திருப்தி தராதப்போ கடைசியா காதல்னு ஒரு லேபிள்ல ஒட்டிடுறோங்கிறாரு. குறிப்பா ஆண் பெண் உறவுங்கிறது ரெண்டு பேரும் ஒருத்தர் பத்தி இன்னொருத்தர் மனசுல வச்சிருக்கிற பிம்பங்கள், இமேஜஸ், அதுக்கு நடுவில் நடக்கிற உறவு தான். அந்த பிம்பம் மாறும்போது உறவுலயும் சிக்கல் வருது.
சரி, இப்ப ரொம்ப தீவிரமான ஒரு விஷயத்துக்கு வரோம். அன்பு ஒரு பாசிசம், லவ் is fascist அப்படின்னு அவர் சொல்றதா சொன்னீங்க. இத இது ரொம்ப கடுமையான வார்த்தை. பாசிசம்னா சர்வாதிகாரம், அடக்குமுறை. அன்பை எப்படி அதோட ஒப்பிட முடியும்?
இதுதான் யூஜி கருத்துக்கள்லே ரொம்ப சவாலான ஒண்ணு. அவர் சொல்றது என்னன்னா, நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொல்லும் போதே அங்க நான் வேறு நீ வேறுன்னு ஒரு பிரிவு வந்துருது. அன்புங்கிறது ஒரு பொசசிவ்னஸ், உடைமை உணர்வை தூண்டுது.
அப்படியா?
என் நாடு, என் மதம், என் மனைவின்னு சொல்லும்போது அங்க தவிர்க்க முடியாம சண்டை வருது. யாருடைய அன்பு பெருசு, யாருடைய தேசம் பெருசுன்னு போட்டி வருது. உன்னை போல பிறரையும் நேசின்னு சொல்லிதானே உலகத்துல இவ்வளவு போர்கள் படுகொலைகள் நடந்திருக்குன்னு அவர் கேக்குறாரு.
சரி.
அந்த வகையில அன்பு தன்னோட இயல்புலயே பிரிவினையையும் ஆதிக்கத்தையும் தான் குறிக்குது. அதனால அது பாசிச தன்மை கொண்டதுங்கிறாரு.
அட கடவுளே, அப்ப மனுஷங்க சண்டை இல்லாம ஒன்னா வாழவே முடியாதா? அன்பு இல்லைன்னா வேற எது நம்மள இணைக்கும்?
உண்மையான ஒற்றுமைங்கிறது அன்பு, சகோதரத்துவம் இதுலெல்லாம் வராது. மாறா அழிவோட பயம், டெரர் ஆஃப் எக்ஸ்டிங்ஷன், அதனால மட்டும்தான் வருங்கிறார் யூஜி.
அழிவோட பயமா?
ஆமா, ஒரு செல் பக்கத்து செல் அழிஞ்சா தானும் அழிவோன்னு உணர்ந்திருக்கு இல்லையா? அது மாதிரி மனுஷன் தன்னோட எதிரியை அழிச்சா தானும் அழிஞ்சிடுவோங்கிற உண்மையை புரிஞ்சுக்கணும். இந்த பயம்தான் நம்மள ஒன்னா வாழ வைக்கும் ஒரே வழின்னு சொல்றாரு. இது கேட்கறதுக்கு நல்லா இல்லதான், ஆனா அவர் சொல்ற யதார்த்தம் இது.
நாம நினைக்கிறத பத்தி, உணர்றத பத்தி இதுலயும் யூஜி வித்தியாசமா பேசுறாரு. இதயம், மனசு பத்தி நாம பொதுவா நினைக்கிறத அவர் எப்படி பாக்குறாரு? இதயம்னா அன்பு, கருணைன்னு சொல்றோமே.
அதெல்லாம் யூஜி ஏத்துக்கல. இதயம்ங்கிறது ரத்தத்தை பம்ப் பண்ற ஒரு மெஷின், அவ்வளவுதான். உணர்ச்சிகளுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்ல. சொல்லப்போனா இந்த நல்ல விஷயம் செய்யறது, கருணை காட்டுறது, இதெல்லாம் இதயத்துக்கு பிரஷர் கொடுத்து ஹார்ட் அட்டாக் மாதிரி பிரச்சனையை தான் உண்டு பண்ணுதுன்னு ரொம்ப ஷாக்கிங்கா சொல்றாரு.
என்னது, அப்படியா? சரி, அப்போ செக்ஸ், பாலியல் உணர்வுகள், அத பத்தி என்ன சொல்றாரு?
செக்ஸுங்கிறது உடம்போட ஒரு சாதாரணமான உயிரியல் செயல்பாடுங்கிறாரு. மதம் அதை பயங்கரமாக்கி கண்ட்ரோல் பண்ண பார்த்துச்சு. சைக்காலஜி அதை ரொம்ப சிக்கலாக்கிடுச்சு. ஆனா யூஜி பார்வையில செக்ஸ் உணர்வு கூட எண்ணத்தை சார்ந்தது தான்.
என்னத்தையா?
ஆமா, உடம்பு தானா ஆண் பெண்ணுன்னு உணர்ற, நான் ஆண் அவ பெண் அப்படிங்கிற எண்ணம் தான் அந்த உணர்வை தூண்டுது. அந்த எண்ணம் தொடர்ந்து ஒரு கற்பனையை உருவாக்கி ஆசையை வளர்க்குது. இயற்கையான நிலையில இந்த எண்ண குவிப்பு இல்ல. அதை அடத்துறதோ இல்ல வேற எதுக்காவது திருப்புறதோ எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறாரு.
ஆசை, சுயநலம் பத்தி என்ன? பொதுவா நம்மள சுயநலம் இல்லாம இருக்கணும், ஆசைய கட்டுப்படுத்தணும்னு தானே சொல்றாங்க.
யூஜி அதை ஓப்பனா மறுக்கிறார். தன்னலமற்ற தன்மை, செல்ஃப்லெஸ்னஸ், அதுவே ஒரு நடிப்புங்கிறார். மனுஷன் இயல்பிலேயே சுயநலவாதி தான். நான் நாளையிலிருந்து நல்லவனா மாறிடுவேன்னு சொல்றது சும்மா பேச்சு, இப்ப சுயநலமாவே இருங்க அப்படிங்கிறார்.
அப்படியா? ஞானம் தேடுறது கூடவா?
யூஜி என்ன சொல்றாருன்னா, அது முடியாது, தேவையும் இல்ல. இவ்ளோ வருஷம் முயற்சி பண்ணியும் ஆசை போகலைன்னா பிரச்சனை ஆசையில இல்ல, ஆசையற்ற நிலைய பத்தி சொன்னவங்க கிட்ட தான் தப்புங்கிறாரு. ஆசைங்கிறது உயிருள்ள மனுஷனோட யதார்த்தம். அதை எண்ணத்தால கட்டுப்படுத்த முடியாது. ஆசையை அடக்கிட்டாருன்னு சொல்ற சாமியார் ஒரு பிணம் மாதிரிங்கிறாரு.
கோபம், அதுவும் தப்பான உணர்ச்சி தானே.
யூஜி கோபத்தை ஒரு பெரிய எனர்ஜி, ஆற்றல்ங்கிறாரு. அதை அழிக்க நினைக்கிறது வாழ்க்கையோட துடிப்பையே அழிக்கிறது மாதிரி. பிரச்சனை எங்க வருதுன்னா, நாம் அந்த ஆற்றலை கண்ட்ரோல் பண்ண கையால நினைக்கும் போதுதான். அதுவா அந்த சிஸ்டம்ல அப்சார்ப் ஆகிட்டா வன்முறையா வெளிப்படாது. நாம கோபத்தை கையாளல, அதனால வர்ற விரக்தியை தான் கையாளுறோங்கிறாரு.
அப்ப கோபம் வந்தா என்ன பண்றது?
உண்மையில கோபமா இருக்கும்போது தான் அது உணர முடியும். அதை பத்தி அமைதியா பேசும்போது இல்ல. உங்களையும் கோபத்தையும் பிரிக்க முடியாது. நீங்களே தான் கோபங்கிறத ஏத்துக்கிறது கஷ்டம். ஆனா அதை தடுக்க நீங்க பண்ற தியானம், மந்திரம் எல்லாம் உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறது தான்.
அப்போ நான் நல்லவன், கோபப்பட மாட்டேங்கிறது?
அது பொய். இப்ப நீங்க மத்தவங்கள மாதிரி வன்முறையானவர் தான். நாளைக்கு நல்லவரா மாறுவேங்கிறது சும்மா கற்பனைங்கிறாரு.
சரி, துன்பம் பத்தி என்ன சொல்றாரு? துன்பம் வாழ்க்கையில இருக்கு இல்லையா?
துன்பம்ங்கிறது மதங்களோட, குறிப்பா கிறிஸ்டியானிட்டியோட அடித்தளம்ங்கிறாரு. நாம இல்லாத ஒரு லட்சியத்துக்காக சொர்க்கம், மோட்சம், துன்பத்தை ஒரு கருவியா பயன்படுத்துறோம். ஆனா கடைசியில மிச்சம் இருக்கிறது துன்பம் மட்டும்தான். இல்லாத சொர்க்கத்துக்காக இருக்கிற வாழ்க்கைய நரகமாக்கிக்கிறோம். மோட்சத்தை தேடுறதே பெரிய துன்பம். அது கிடைக்கவே கிடைக்காது.
மனம் பத்தி என்ன சொல்ற?